இந்த சபை வந்து வளர்கிறதுக்கு நாங்கள் அடுத்த கட்ட எப்படியா பயணிக்கணும் ஐயா?
சபை வளர்றதுக்கு
இந்த இந்த சபையை அடுத்த அடுத்த கட்டம் நோக்கி கொண்டு போகிறதுக்கு நாங்கள் சீடர்கள் என்ன ஐயா அகஸ்திய
நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். சச்சங்கத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க போதும். எல்லாம் இறைவன் பா அகத்திய பெருமான் பார்த்துக்கிடுவார். கால சூழலுக்கு சபைகள் வளரும். இப்போ இதில் எத்தனை சீடர்கள் உருவாகியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாது.
நாங்கள் எதிர்பார்க்கலையா, இவ்வளோ சீடர்கள் வருவாங்க எதிர்பார்க்கல.
அது சூட்சமத்தில் அகத்திய பெருமான் பார்த்துக்கிட்டு இருப்பார். சீடர்கள்னா ஆனால் இங்கே எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. அதாவது இங்கே எல்லாரும் வர்றவங்கெல்லாம் காவி கட்டிக்கிட்டு குடும்பத்தை விட்டு போகணும் அப்படிங்கிற விஷயம் கிடையாது. அதற்குள்ளேயே இருந்து உயர்வாக பயணப்படுது, உன்னதமாக பயணப்படுது, ஐஸ்வர்யத்தை நோக்கி பயணப்படுது, நல்ல ஆனந்த நிலையை போக்கி அமைதி நிலையை போக்கி உயர்வான உன்னத நிலையை போக்கி பயணப்படுது அப்படிங்கிறத முதல்ல எல்லாரும் சீடர்களுக்கு சொல்லி கொடுத்துருங்க. ஏதோ ஒரு துறவிகள் வந்து நடத்துகிற கூட்டம்னு நினச்சிட்டாங்க. பக்குவப்பட்ட கூட்டம் இது. என்ன பரந்தாமனை பார்க்காத கூட்டம், இறைவனை பார்க்காத கூட்டம், இறைவனை கூட பேசுகிறத பார்க்கும், லட்சுமி கடாட்சத்தை முறைப்படி வாங்காத கூட்டம், அம்பாளோட அனுகிரகத்தை வாங்காத கூட்டம், சரஸ்வதியோட ஞானத்தை வழங்கக்கூடிய கூட்டம் அப்படிங்கிறத முதல்ல எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. இல்லத்தரசிகள் எல்லாரும் இல்லறத்தில் இருந்து இறைவன்கிட்ட பக்கத்தில் போகுது எப்படி, போய் போய் கோயிலில் போய் கும்பிட்டுட்டு வர்றது எப்படி, கோயிலில் இருக்கிறத இறைவனோட பேசுறது எப்படி, அந்த இடம்தான் இந்த இடம். சிவபெருமானை கூப்பிட்டு பேசுகிற இடம், அம்பாளை கூப்பிட்டு பேசுகிற இடம், முருகப்பெருமானை கூப்பிட்டு பேசுகிற இடம், அகத்திய பெருமான் அற்புதமாக எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு இடம் அப்படிங்கிறத மொதல் மக் மக்கள்கிட்ட பரவப்படுத்தி அவங்களுக்கு வரக்கூடிய இகலோகத்தில் பூர்வ ஜென்மம் தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சும் அறியாமலும் பார்த்தும் பார்க்காம செஞ்ச நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் ரெண்டு தான் வாழ்க்கையை வழி நடத்திட்டு வருது. அதை இடர்நிலை தீனிகளை வந்து எப்படி வெல்வது, அதுக்குண்டான வழிமுறைகள் என்ன அப்படின்னு சொல்லுது முதல்ல அந்த இடம். அதுக்குண்டா நல்ல நிலைகளை கொடுத்து நல் ஞான நிலை பெருநிலை நோக்கி பயணப்படக்கூடிய அதற்கு அடுத்த கட்டம் என்னது, இறைவனை அடையுது. இறைவன்கிட்ட வந்தோம் இறைவன் அடையுது, உள்ளுக்குள்ளே இறைவன் இருக்கான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அகத்திய பெருமான் இப்போ சொன்னாங்க. அந்த நிலையை உணர்வது எப்படி, அதை கற்றுக் கொடுக்குற விஷயம். அந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு இப்படி இங்கே சபை அமருக்கு மகிழ்ச்சி. அகத்திய பெருமான் ஆனந்தமாக உரையாற்றியிருக்காங்க. செய்யக்கூடிய விஷயங்கள் இயல்புல நடக்கும். நீங்கள் ஒன்றும் இயல்புல நடக்கும், இயல்புல நடக்கும். அதுக்கு இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு அகத்திய பெருமானும் சொல்ல மாட்டார், நாங்களும் செய்ய மாட்டோம். அது அவங்க யார் யார் இங்கே வரணும்னு நினைக்காங்களோ அவங்க உங்களை தொடர்பு கொண்டுருவாங்க. அது ச இறை சூட்சமும் சிவசபையோட சூட்சமும்.
அது ஆசிகள் முழுமையாக இருக்கும். அதுக்கு அகத்திய பெருமான் வேணால் ஆசி கேட்டுக்கோங்க.
ஐயா ஐயா அதுக்கு மாதிரி இன்னும் நிறைய சீடர்கள் எங்களை தொடர்பு கொள்றதுக்கு ஐயாவோட ஒரு ஒரு ஆசை மட்டும்.
அது வேணால் கேட்டுக்கோங்க.
நிச்சயமாக நிதர்சனமாக ஊர்ஜிதமாக அகத்தியன் உரைக்கின்றோம். பல்வேறு ஜீவநாடிகளின் மூலமாக ஆசிகள் பெற்று ஜீவநாடிகளில் வருகின்ற பல்வேறு ஆசிகளின் மூலமாக ஞானத்தினை நோக்கி பயணம் செய்து மற்றவர்களை ஞான சுவடியை நோக்கி பயணப்பட வைக்கின்ற அத்தகைய நிலையே உயர் சிவப்பணி என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஆற்றிய அப்பணியே நற்சிவப்பணி. அச்சிவப்பணியோடு யாம் உரைத்தவாறு ஒட்டுமொத்த ஜீவநாடிகளின் ஆற்றல் கொண்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அமர்ந்த சபை நோக்கி நீரும் உமை சார்ந்தோர்களும் சீடர்கள் எல்லாம் தவம் செய்கின்ற பொழுது பிரம்ம முகூர்த்த வேளைதனிலே சூரிய உதயம் காணா நிலைதனில் அற்புதமாய் பிரம்ம முகூர்த்த வேளைதனில் சபை திசை நோக்கி அமர்ந்து ஆற்றல் கொண்டு தவம் ஆற்றுகின்ற பொழுது, தவம் என்பது சாதாரண நிலை, உண்மையில் வெறும் அமைதியாக உண்மைக்குள் இருக்கும் அத்துணை நிலைகளையும் உடலுக்குள் இருக்கும் அத்துணை நிலைகளையும் வேறறுத்து சூட்சமமாய் யாம் ஒருவனும் சிவம் மட்டுமே அமர்ந்திருக்கின்றோம் என்ற சிவத்தின் சிவத்திடம் உம்முடைய தொடர்புதனை ஏற்படுத்தி கொண்டு அகத்திய நாமத்தினை உச்சரித்து உம்முடைய குலதெய்வ நாமத்தினையும் உச்சரித்து கொண்டு மூவேழு முறை இருபத்தோரு முறை உச்சரித்து தவம் ஆற்றுகின்ற பொழுது, ஒவ்வொருவரும் தவம் ஆற்றுகின்ற பொழுது கிளை சபை நாடி பிரபஞ்ச மகா அகத்திய வாலைச்சித்த சபை நாடி சீடர்கள் சாறை சாறையாக வருவார்கள் என்று அகத்தியன் உரைக்கிறார். தனக்குள் இருக்கின்ற இறை ஞான நிலைதனை ஒருவன் உயர்த்துகின்ற பொழுது அவன் ஞான நிலை நோக்கி அவன் செல்கின்ற பயண நிலை தன்னை கண்டு அத்துணை சீடர்களும் உமை சூழ்வர் என்று அகத்தியன் உரைக்கின்றான். நீர் கூறும் ஒவ்வொரு வார்த்தையும் ஆதியிறை சூட்சம நூலிலிருந்து வரும் வார்த்தையாக மாறும். சபையின் முதல் பணி என்ன என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சீடர்கள் சரணாகதி அடைகின்ற சீடர்களினுடைய திருநாவில் அமர்ந்து திருமுருகப் பெருமான் தன் வேளால் தன் வேளால் அவன் நாவில் வாக்கு சித்திக்குரிய ஞானத்தினை அடைய வைப்பதற்குரிய அத்தகைய பணிதனை திருமுருகன் ஆற்றுகின்றான் என்று உரைக்கிறார். அவன் வேலின் மூலமாக நாவில் இடுகின்ற அத்தகைய ஞான ஆசியால் அவனுக்குள்ளிருந்து அவன் இயல்பாக பேசுகின்ற சபை பற்றி அவன் உரையாடுகின்ற ஒவ்வொரு உரைக்குள்ளும் ஒவ்வொரு சித்தர்களும் வந்து உரையாற்றுவார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு ஒவ்வொரு சீடர்களின் சொல் கேட்டு அவனை நாடி வரும் சீடர்கள், அவனை நாடி வரும் சீடர்கள், நாடி நாடி வரும் சீடர்கள் யாவரும் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்டு ஞான நிலை தொடர்பாளர்களாக சீடர்களாக மாறுவர் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அவ்வாறு ஞான நிலை நோக்கி பயணப்பட நினைக்கின்ற சீடர்கள், உம்மோடு பயணப்பட நினைக்கின்ற சீடர்களை ஒரு முறை அகத்திய மகா பிரபஞ்ச சபையினுடைய திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜைதனை காண்பதற்கு அழைத்து வந்து அங்கு அமர வைத்து அங்கு நடக்கும் சற்சங்க நிகழ்வு இதுபோன்று அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்கள் சிவமகா வாலை சித்தனோடு சிவ பார்வதியோடு அமர்ந்து நடக்கும் சற்சங்க நிகழ்வினை காண்கின்ற பொழுதும், பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக அவர்கள் காண்கின்ற பொழுதும் ஞான நிலை எதுவென்ற உண்மைதனை அறிந்து கொள்வார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றார். அவ்வாறு அறிந்து கொள்கின்ற பொழுது நீர் முயல்வு முயற்சி செய்யாமலே உமை சூழும் அருள் வளையம் சீடர்களை கொண்டு வந்து தாரை வார்க்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றார். இங்கு வரும் நபர்களின் எண்ணிக்கை முக்கியமல்ல அகத்தியனுக்கும் பதினெண் சித்தர்களுக்கும் சிவத்திற்கும். வரும் ஒற்றை நபர் ஞான நிலை அடைந்தால் அவன் சூர சம்கார வேல் நிகழ்த்தும் அத்துணை சூட்சம வேல்களுக்கும் சமம் என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவனுக்குள் அவன் சம்ஹாரம் செய்து அவனை சம்ஹாரம் செய்து உள்ளுக்குள் இருக்கும் காம குரோத லோப மதமாச்சரியம் என்னும் எதிரிகளை எவனொருவன் சம்ஹாரம் செய்து ஞான நிலை அடைகின்றானோ அவன் திருமுருகன் கரத்தில் இருக்கும் வேல் போல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வேல் இருபத்தி ஏழாயிரம் கோடி பிரபஞ்ச தலங்களுக்கெல்லாம் சென்று சம்ஹார நிகழ்வு நிகழ்த்துவது போல் அவனுக்குள் இருந்து எழும் வார்த்தைகள் யாவும் சம்ஹார நிகழ்வு உமை சார்ந்து உமை நாடி உன் எதிர் நிற்பவனுக்குள் நிகழ்த்தும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு நிகழ்த்துகின்ற பொழுது ஒருவன் நீர் ஒரு ஒரு அரை நாளிகை அவனோடு உரையாடுகின்ற பொழுது அவன் சீடனாக மாறுகின்ற பாக்கியம் பெறுகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவன் சீடனாக மாறுகின்ற பாக்கியத்தை அவன் பெறுவதற்குரிய அற்புதமான அருளாசிதனை அகத்தியன் யாம் அனைத்து சீடர்களுக்கும் வழங்குகின்றோம் இக்கிளை சபையின் மூலமாக. ஆற்றல் கொண்டு ஒவ்வொரு வார்த்தையும் அகத்தியன் உரைக்கும் வார்த்தை தெல்ல தெளிவாக கலியுகத்திலிருந்து எத்தகைய எதிர்ப்பு குரலும் இல்லாது. ஏனெனில் இது கலியுகம். வந்து உரைத்தவன் அகத்தியன் தானா, பிதற்றி கொண்டு சென்றிருக்கின்றான், இதற்கு மாற்று கருத்து ஏதாவது கூற இயலுமா என்று ஆராய்ந்து கொண்டிருக்கும் கலியுகம் என்று ஒருவன் கர்ம வினை பற்றி உரையாடுகின்ற பொழுது எதிர்ப்பு குரல் எழுகின்றதோ அன்று அவன் கர்ம வினையை இறுக பற்றி கொண்டிருக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். கர்மவினை என்றால் என்ன? வாழ்வியல் தத்துவம் என்றால் என்ன? ஒருவனுக்கு வாழ்வியல் தத்துவத்தை கற்றுக் கொடுக்கின்ற பொழுது கர்மவினை பற்றிய தத்துவத்தை கற்றுக் கொடுக்காமல் எவ்வாறு உரையாடுவது கலியுகத்தில் இறை ஞானத்தை பற்றி என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அச்சொல்லுக்கு எதிர்ச்சொல் வரக்கூடாது என்பதற்காக அகத்தியன் பிரபஞ்ச மகா சபையிலே கண்ணும் கருத்தோடு உரையாடி கொண்டிருக்கின்றோம் யாம். அவ்வாறு அருள் பிரவாகம் எடுக்கும் இத்தகைய சொற்பொழிவு நிலைகள் அல்ல இது. அருள் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து உதிக்கும் இறை வார்த்தைகளை எவன் ஒருவன் ஞான வார்த்தைகளாக ஏற்று பெற்று வலம் வருகின்றானோ அன்று அவன் இறையாக மாறுவதற்குரிய முயற்சிகளில் ஈடுபடுகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அவ்வாறு நல் முயற்சிகளில் ஈடுபட்டு தவ தியான தான தர்ம கைங்கரிய நிலைகள் ஆற்றி அன்னதான நிலைகளை தலையாய நிலையாகவும் அதனை ஏற்றி தன்னை நாடி வந்து தன்னை நாடி வந்து தன் கரம் நீட்டுவோர் முன்பாக அவன் கரத்தில் ஏதாவது ஒரு நிலை கொடுத்து அத்தகைய தானத்தினை தர்மத்தினை எவன் ஒருவன் நிலைநாட்டுகின்றானோ அவனுக்குள் இருக்கும் ஆற்றல் அற்புதமாய் பிரபஞ்சம் முழுவதும் பகிர்ந்தளிக்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைத்து அத்தகைய ஆசிகளை நற்சீடர்களை உருவாக்கும் நிலைபெறும் ஆசிகளையும் அரும் பெரும் ஆற்றல் கொண்ட கிளை சபைகளில் தலையாய சபையாக விளங்குகின்ற அற்புத ஆசிகளையும் அகத்தியன் யாம் வழங்கி அமர்கின்றோம். சிவலிங்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.